Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன நியூஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ரேட் வந்து மீண்டும் சரிஞ்சு வந்திருக்குங்க. எவ்வளோ வேகமாக உயர்ந்து போணுச்சோ அதை விட வேகமாக இப்போ கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்கிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ், ஓகேவா? கோல்டோட ரேட் வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி வந்துருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சவரனுக்கு வந்து எவ்வளோ ரூபா கம்மியாகி விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபா வந்து சவரனுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க, அதாவது சரிஞ்சு வந்திருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ 24 கேரட் எவ்வளோ, 22 கேரட் எவ்வளோ, அப்புறம் வெள்ளியோட ரேட்டு, இந்த மூணுமே நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, வாங்க பார்ப்போம். 24 கேரட் கோல்டோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குது, எவ்வளோ வேலை வித்துட்டு இருக்கு, ரன் ஆகுது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்ப்போம். ஓகே, இப்போது ஒரு கிராம் கோல்டோட ரேட்டுக்கு வந்து ஒரு கிராமுக்கு வந்து 5 ரூபா சரிஞ்சு 6300 இப்போ வந்து ரன் ஆகுது. அதே மாதிரி 8 கிராம், அதாவது ஒரு சவரனோட தங்கத்தோட ரேட் வந்து 40 ரூபா கம்மியாகி 50,400 ரூபாயில வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க. ஓகேவா? இப்போ வந்து 22 கேரட்டோட ரேட்டும் எவ்வளோல இருக்குது, எவ்வளோ ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, இப்போ 22 கேரட் ரேட் பார்ப்போம். ஸோ 22 கேரட் ரேட்டு, அதாவது ஒரு கிராமுக்கு வந்து சேம் தான். அதே மாதிரி 5 ரூபா வந்து குறைஞ்சி வந்திருக்குங்க. 5 ரூபா குறைஞ்சி இப்போ எவ்வளோல ரன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 22 கேரட் கோல்டு வந்து 5830 ரூபாயில ரன் ஆகுது. ஒரு கிராமுக்கு வந்து ஒரு சவரன், அதாவது 8 கிராமுக்கு வந்து எவ்வளோ கம்மியாக இருக்குன்னா அதே மாதிரி தான் 40 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அந்த 40 ரூபா கம்மியாகி இப்போ எவ்வளோல ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா 46,640 ரூபாயில இப்போ வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க. ஓகேவா? ஸோ 22 கேரட் 24 கேரட் வந்து கோல்டோட ரேட்டு எவ்வளோல இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாகவே பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம வெள்ளியோட ரேட்டும் பார்த்து முடிச்சிருவோம், வாங்க பார்க்கலாம். இப்போ வெள்ளியோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து 70 காசுகள், அதாவது 70 பைசா வந்து உயர்ந்திருக்குது. ஸோ 70 பைசா உயர்ந்து ஒரு கிராமுக்கு வந்து வெள்ளியோட ரேட்டு 77 ரூபா புள்ளி 50 பைசால இருக்குது. ஒரு கிலோ வெள்ளியோட இது எவ்வளோ அதிகரிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 700 ரூபா வந்து கூடியிருக்குங்க. 70 பைசாங்கிறதுனால ஒரு கிலோவுக்கு வந்து 700 ரூபா அதிகரித்து இப்போ வந்து 77,500 ரூபா அப்படிங்கிற இதில் ரன் ஆகி வித்துட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக தெரிஞ்சிருக்கும் எது எது என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ வெள்ளியோடது மட்டும் கொஞ்சம் உயர்ந்திருக்கு, அது 70 பைசா தான் உயர்ந்திருக்கு. மற்றபடி கோல்டோட ரேட் வந்து 40 ரூபா கிட்ட கம்மியாகி வந்திருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா இனிமேல் வர காலங்களில் கோல்டோட ரேட் வந்து எவ்வளோ ரேட் போகும் அப்படிங்கிறது நம்மளால் யூகிக்கவே முடியாது. அது மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் தான் அது தெரியும். ஸோ டெய்லி அப்டேட்லாம் நான் வந்து இந்த மாதிரி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா வாங்குங்க, இல்லை அப்படின்னா இன்னும் குறையும் அப்படின்னு நம்புனீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க கைஸ். ஓகேவா? ஓகே கைஸ், இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். ஓகேவா? அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Tata, bye bye, see you all. நம்ம சேனலை